அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று உறக்கம் பற்றிய இயேசுவின் பார்வையில் தூங்காமல் விழித்திருங்கள் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தூக்கம், உறக்கம் என்பதை நாம் பல பார்வைகளில் பார்க்கலாம். உயிரியல் பார்வையில் தூக்கம் என்பது உடல் நலனுக்கு, மனநலனுக்கு இன்றியமையாதது. இறையியல் பார்வையில் தூக்கம் என்பது சற்று எதிர்மறையான ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே நாம் தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. இயேசுவும் தூக்கத்தை பற்றி பேசுகிறார். தூக்கம் ஒரு உருவகமாக, விழிப்பற்ற தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைமொழியில் வயலில் தோன்றிய களைகள் உவமை. வயலில் களைகள் தோன்றுகின்றன, எப்படி தோன்றுகின்றன என்பதைத்தான் இயேசு சுவையான ஒரு செய்தியாக தருகிறார். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பாருங்க, ஒருவர் நல்ல விதைகளை விதைக்கிறார். ஆனால் அவருடைய வேலைக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க? தூங்கி விட்டார்கள். அவர்கள் தூங்கும்போது பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். ஆகவே இங்கே தூக்கம் என்பது விழிப்பற்ற நிலையை காட்டுகிறது. ஒரு எச்சரிக்கையாக இருப்பதற்கு, கவனமாக இருப்பதற்கு நாம் தவறிவிடுகிற ஒரு நிலையை காட்டுகிறது. நாம் தூங்கிவிட்டால் பகைவன் வந்து களைகளை விதைத்து விடுவான் என்று ஒரு அருமையான செய்தியை இந்த உவமை வழியாக இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய இல்லங்களில், குடும்பங்களில் பெற்றோர் விழிப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், என்ன பார்க்கிறார்கள், என்ன விளையாடுகிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள். நீங்கள் தூங்கிவிட்டால் பகைவன் களைகளை விதைத்து விடுவான். எனவே நம்முடைய இல்லங்களில் களைகள் முளைக்கின்றன, நம்முடைய பணியகங்களில் களைகள் தோன்றுகின்றன. இது பகைவனுடைய வேலை. ஆனால் அதற்கு காரணம் நாம் தூங்கி விடுகிறது. விழித்திருக்க வேண்டும். தூங்கும்போது பகைவன் அலகை களைகளை விதைத்து விடுகிறான். எனவே நாம் விழிப்பாய் இருப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.